இன்னும் பையனும் ஆட்டுக்கு குடற்புழு நீக்க மருந்து கொடுக்கலாம் சொல்லி கிளம்பி வர சொன்னேன். கிளம்பி வந்துட்டுருக்காங்க. என்னப்பா எடுத்துகிட்டு போகிறேன்? என்ன மணி அது?
மாத்திரை.
மாத்திரையா? எதுக்கு?
இது ஆட்டுக்கு போடு.
ஆட்டுக்கு இல்லை, குட்டிக்கு போடுறதுக்கு. குட்டிக்கு வந்து அரை அரை மாத்திரை போடணும். அதை இது என்னப்பா, என்ன மருந்து பாரு?
இது ஃபெபினிக் என்ற பேர் அழைக்கப்படும் இந்த மருந்து பேர்.
ம்
இது ஆட்டுக்கு போடலாம். இது ஆட்டுக்கு இதில் 4 மில்லி இல்லை 5 மில்லி எடுத்து போடலாம் ஆட்டுக்கு.
ம் சரி வாங்க, எப்படி போகிறேன்னு சொல்லி போடலான்னு பார்க்கலாமா?
வாங்க இப்போ போய் போடலாம். ஆ
ம் ஏற்கனவே போட்டுறீங்களா இது மாதிரி?
இல்லை, இப்போ தான் நான் முத முதல்ல சித்தப்பா ஒருத்தர் ஆட்டுக்கு வாங்கி வந்து நம்ம ஆட்டுக்கும் கொடுத்தாரு அப்படி.
ம்
அதனால் நம்ம ஆட்டுக்கு போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு.
ம் இந்த மாதிரி தான் நம்ம முத முத ட்ரை பண்ணுறோம். ஏற்கனவே வேறு மருந்து தான் போட்டிருந்தோம். அல்பெண்டசோல், பென்பெண்டசோல் தான் போடுவோம். இப்போ தான் மொதல் டைமாக தம்பி ஒருத்தர் ஃபெபினிக் வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஃபெபினி
இது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆடுகளுக்கு இந்த குடற்புழு நீக்க மருந்துங்கிறது அப்பப்போ கொடுத்தா தாங்க ஆடுகள் நல்லா இருக்குது. கொடுக்காம இருந்தீங்கன்னா ஆடு ஒரு மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம மறக்காமல் குடற்புழு மருந்து எப்பவும் கொடுங்க. இன்றைக்கி அதான் பெரிய ஆடுகளுக்கு வந்து 5 மில்லி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. சின்ன ஆடு குட்டிக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ முத முறை மாத்திரை கொடுத்துருக்காங்க. மாத்திரை வந்து சின்ன இந்த நடுவில் நிற்கிற எல்லாம் குட்டி இதுக்கெல்லாம் அரை மாத்திரை போட சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் குட்டியை சேர்ந்தது தான். இந்த குட்டிக்கு அரை மாத்திரை போட சொல்லியிருக்கிறாங்க. இதுமாதிரி தாயாடுகள்லாம் பார்த்தோன்னா 5 மில்லி 6 மில்லி கூட கொடுக்கலாம். ஆனால் 5 மில்லி தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்து இந்த மருந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா புதுசாக புதுசாக நம்ம போட்டு பார்க்குறோம். ஏற்கனவே போட்டதை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதை போட்டு பார்ப்போமேன்னா ஃபெபினிக்கு இந்த வாரம் கொடுக்குறோம். ஃபெபினிக்கு ஏற்கனவே போட்டிருந்த அனுபவம் உங்களுக்கு தான் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மருந்து எப்படி இருந்துச்சு, எப்படி வேலை செஞ்சுன்னு கமெண்டில் தெரிவிங்க. முதல் முறையாக நீங்கள் போட்டிருந்தீங்கனாக்கா, எல்லாம் ரெகுலராக போட்டிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க.
இருப்பா.
மாப்பிள்ளை பக்கத்து வீட்டு மாப்பிள்ளை நானும் போடுறேன் மாமான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ஆசை, ஆட்டுக்கு மருந்து போடலான்னு சொல்லி வாய் வழியாக தான் கொடுக்கக்கூடிய மருந்து இது. ஃபெபினிக்குன்ற ஒரு மருந்து அன்றைக்கி கொடுக்குறோம். இந்த மருந்து எப்படி வேலை செய்யணும்னு கண்டிப்பாக நான் நேயர்கள் தெரிவிக்கிறோம். பெரிய ஆட்டுக்கு ஏற்கனவே சொன்னது தான். பெரிய ஆட்டுக்கு 5 மில்லி, சின்ன ஆட்டுக்கு வந்து கீழே ஊற்றுது பார்ப்பாவே, கீழே ஊற்றாமல் போடுங்க. கீழே ஊற்றி பிடிச்ச என்னப்பா போடுறீங்க? நம்ம கருப்பாய்க்கு போட்டாச்சு மருந்து. அடுத்து எந்த ஆட்டுக்கு போட போகிறீங்க?
சாப்பாடு.
சோப்பாட்டுக்கு போடுறீங்களா? மாப்பிள்ளை மாட்டை பிடிங்க மாப்பிள்ளை, நீங்கள் பொறுமையாக பிடிங்க, ஓட வேணாம், பரவாயில்ல, பொறுமையாக பிடிங்க. அப்படி நல்லா நல்லா ஆட்டை எப்படி பிடிக்கின்ற அனுபவம்லாம் இருக்குது. ஆனாக்கா ஆனால் கொஞ்சம் சிரமப்படுறாப்புல. ரெண்டு பேரும் போடுறதால ரெண்டு பேரும் போடுறதால கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆடுகள் எப்பவும் வாய் வழியாக கொடுக்கக்கூடிய மருந்து இப்படி தான் கொடுக்கணுங்க. அதை சில பேர் வந்து நாக்கை வெளில இழுத்துக்குவாங்க. நாக்கை வெளில இழுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய மருந்து அப்படியே டோஸு பூரா அப்படியே உள்ளுக்கு போகும்.
அதாவது ஆட்டோட வாய் சைடில் வந்து விடணுங்க. கரெக்டாக சைடில் விட்டிங்கன்னா மருந்து கரெக்டாக உள்ளுக்கு போயிடும். இப்படி தான் ஆடுகளுக்கு குடற்ப்புழு நீக்கம் கொடுக்கணும். ஏன்னா எப்போதும் நான் தான் போடுவேன். என்னோடய பையன் சின்ன குட்டிகள் மட்டும் போடுவாப்புல. இந்த டைம் வந்து பார்த்தா நீனே போடுப்பா, எல்லா குட்டிக்கும் எல்லா ஆட்டுக்கும் போடுப்பான்னு சொல்லிவிட்டுருக்கிறேன். அவருக்கு பாடி கார்டு 3 பேர் இருக்கிறாங்க. பாடி கார்டு யாருப்பா எல்லாம்? என்னப்பா சண்டைக்கு போகிறவன மாரி மருந்து போடுறீங்க? அவினாஷே, சண்டைக்கு போகிறீங்களா மருந்து போடுறீங்களா? டேய் கேசவா, என்னப்பா மருந்து போடுறீங்க?
நாங்களா எப்படி?
எப்படி நீங்களாம் ரைட்டு சண்டைக்கு போகிறீங்க, சண்டை போடுற மாதிரி போடுறீங்க.
ஆ குடி, ஆ குடி குடிக்க. ஆ கொஞ்சம்
அது பழந்து விட்றா மாப்பிள்ள, வாயை திறந்து விடுங்க.
கொஞ்சம் இருக்கு. ஐயோ ரெண்டு சொட்டு இல்லை.
பாரு, கீழே ஊற்றாம போட சொல்லியிருக்கேன் பாவி. ஒரு சொட்டு கீழே விழுந்துருச்சு. ஒரு சொட்டு விழுந்தாலே எத்தனை மில்லி போகும்? ஒரு 2 மில்லி போயிடும் நினைக்கிறேன். இருக்கணும் உங்கள் திறமையில தான் பார்க்குறேன்.
மேலே
ஆ அப்படி இப்படி நீ பிடிப்பா, அவன் தெம்பு பார்த்தால.
வீடு முன்னாடி எனக்கு 1 ரூபா கிடைச்சது.
யாரும் 2 பேரும் பெரிய போராட்டம் பண்ணுறாங்க, பெரிய மல்யுத்தத்துக்கு போகிறவன மாதிரி தான். ஏன் என்னப்பா சண்டைக்கு போகிறீங்களாப்பா 2 பேரும்? ஒவ்வொரு ஆட்டையும் பிடிச்சி போகிறதுக்குள்ள அவனுக்கு பெரிய சாமர்த்தியமாக தான் இருக்குது.
ஆ போடு.
இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆள் இல்லாட்டி மருந்து போடணுமே அப்படிங்கிறதுல அவினாஷுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்குறேன். மருந்து வந்து பக்கத்து வீட்டு மாப்பிள்ளை மாமாவோட பொண்ணு, அவங்க வந்து வச்சு நானும் வர மாமானதால் அதுக்கிட்ட வச்சு வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்டும் கரெக்டாக 5 மில்லி காட்டு, 5 மில்லியை காட்டு. வர கரெக்டாக 5 மில்லி எடுத்துருக்காப்புல. எடுத்து போய் போடுங்க. அந்த கிடா வெட்டி போடுங்க. காலை எதுக்காக மேலே போட்டுக்கணும்னா, காலை மேலே போடும்போது ஆடு கொஞ்சம் நவுறாமல் அப்படியே நிற்கும் அப்படிங்கிறதுல காலை மேலே போட்டுக்கிறாப்புல. போட்டு ஒரு சைடு வாக்கில் வாயை திறந்துட்டு உள்ளே விட்டிங்கன்னா கரெக்டாக போய் சேரும். அதாவது மருந்து உள்ளுக்கு போய் சேர்கிற வரைக்கும் நம்ம வாயை அமுக்கி திறந்து விட்டுறக்கூடாது. திறந்த வாயை மூடக்கூடாது, மூடாமல் பார்த்துக்கணும்.
ரெண்டு வழியா இப்படி கீழே விட்டுறாத.
ஓடாமல் பிடிங்கப்பா. ஓடுனா நம்ம ஏதோ பண்ண போகிறாங்கன்னு வச்சு ஓடும், அதுவும் ஓடும், நீங்கள் ஓட வேண்டியதுதான்.
இருக்குதா? இப்படி மருந்து குடி, மருந்து குடி.
இல்லை வாயை திறந்து காட்டுங்களா வாயை.
டேய் ஏன்டா விட்டு வெளில எடுத்துட்ட?
ஏன்னா இது ஒரு சின்ன வேலை தான், பெரிய பெரிய வேலையெல்லாம் இல்லை. ஏன்னா பசங்களே போகிறாங்க பாருங்கள். அப்படிங்கிறப்ப ஒரு ரிஸ்க் இல்லாத வேலை தான் இது. வா அப்படி மேலே ஏற்றுனாப்புல வாயை மேலே திறந்து அப்படி காட்டுங்க.
Very good. என் பொண்ணு வந்து குட்டிகள்லாம் மாத்திரை ஒரு குட்டிகள் மாத்திரை கொடுத்துருக்காங்க. மாத்திரை வடிவிலும் இருக்குது. குடற்ப்புழு நீக்கம் மாத்திரை வந்து ஊறிட்டு இருக்குது. ஊறினோடனே கலக்கிட்டு இதையும் தலைக்கு 5 5 மில்லி விட்டுற வேண்டியதான் குட்டிகளுக்கு எல்லாத்துக்கும். அவங்க அரை மாத்திரை போட சொன்னாங்க. நம்ம அரை மாத்திரை போட முடியல. அதனால் நம்ம ஊற வச்சு போகிறதால நம்ம அப்படியே சிரஞ்சியில் எடுத்து 5 5 மில்லி போட்டு விட்டுறலாம்.
இருக்கு.
இதுக்கும் 5 மில்லியை போட்டு விடுன்னு போட்டு விட்டாச்சு. ஓடாதீங்க, துரத்துனா துரத்தக்கூடாதுப்பா, துரத்தாம பிடிங்கப்பா. மருந்து போடுறதுக்கு ஆட்டுக்களை விட என் பையன் வந்து பெரிய போராட்டம் பண்ணுறாய்யா. இந்த குட்டிக்கெல்லாம் 3 மில்லி போடுப்பா போதுமா மருந்து இருந்தாக்கா. போடுங்க போடுங்க.
வா. அப்படி வாங்கி கூடாதா?
இப்படி கழுத்து அண்ணாந்து கொடுத்தா தான் இப்போ நல்லா ஆடு சரிம்மா. நான் நல்லா மருந்து நேரடியாக உள்ளுக்கு போய் சேரும். அதை புறையேறாமல் போடணுன்னா புறையேறி போச்சுன்னா பார்த்தியா குட்டிகள்லாம் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அது என்ன ஏதோ பண்ண போகிறான்னு சொல்லி ஒத்தரைக்கிட்டு வெளில கிளம்புறாங்க எல்லாம். இருந்தாலும் ரெண்டு பசங்களும் போராடி தான் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி குட்டிகள்லாம் 3 மில்லி போதுமானதாங்க. 3 மில்லி தான் எடுத்துக்கிறாப்புல. பக்கத்து வீட்டு மாப்பிள்ளையோட பையன், மாமாவோட பொண்ணு இவங்கெல்லாம் இன்றைக்கி ஸ்கூல் லீவுங்கிறதுனால நாங்களும் ஆடுகளுக்கு மருந்து போடுறது எப்படின்னு பார்க்குறோம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் ஒரு ஆர்வத்தில் வந்து நிற்கிறாங்க. என் பொண்ணு என் பையன் எப்போதும் நம்ம பண்ணைக்குள்ளே வர்றவங்க தான். மாப்பிள்ளையும் அனுஷியும் புதுசு, ஏரியாவுக்கு புதுசு இல்லை. நம்ம பண்ணையில் மருந்து எப்படி போடுறாங்கன்னு பார்க்குறது புதுசாக வந்து பார்க்க வந்துருக்குறாங்க. 5 மில்லி எடுப்பாவே, ஒரு ஆடு ஒதுங்கி இருக்க பாருங்க.
ஆமாப்பா.
நம்ம மாத்திரை அதாவது தண்ணியில் கரைச்சி வச்சுருக்குறாங்க. அதை வந்து இப்போ லிக்விட் சிரஞ்சியில் எடுக்கிறாங்க, ஊசியில் எடுக்கிறாங்க. 5 மில்லி எடுப்பா. ஏன்னா அரை மாத்திரை போட சொன்னாங்க. நம்ம அரை மாத்திரை போடாட்டி பரவாயில்லன்னு மாத்திரை, ஏன்னா ஆடு வந்து
தானா?
மாத்திரையை போட திங்காது அல்லது முழுங்காது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் கரைச்சி நம்ம தண்ணி மூலயமா நம்ம செலுத்துகிறோம். இந்த குட்டிகளுக்கு போகிறதே பெரிய பாடாக இருக்கு.
ஆமா.
ஏன்ப்பா அப்படி பண்ணுறீங்க?
எங்க காமிச்சாதானே?
காமிச்சாதானா?
புடிச்சுக்கிறீங்களா?
பார்ப்போம் எப்படி தான் போடுறீங்கன்னு பார்க்குறேன். பாவி என்ன பாவி பண்ணுற?
சொல்றா.
ஆ அவினாசே என்ன பண்ணுறீங்க?
இன்னொரு கஷ்டம், இன்னொரு.
மாப்பிள்ள அங்கே பார்த்து பிடிச்சி போடுங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு.
ம்
கொஞ்சோண்டு குடிச்சுக்கோ.
நீனா ஆரம்பிச்சுக்க.
ஏதோ விளையாடுற மாதிரி விளையாண்டு போட்டுக்கிட்டு இருக்கானோ. இந்த வகையில் இப்படி தான் நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து இப்போ 3 மாதத்துக்கு ஒருக்கா கொடுத்தாலும் சரி, அதான் 3 மாதத்துக்கு ஒரு கொடுத்து சரியில்லை அப்படின்னா மருந்தை மாற்றி வேறு மருந்தை போட்டு பார்ப்போம். இப்போல்லாம் ஆடுகள்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. மருந்து போடுறது இன்னும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோ பதிவில் நல்ல நல்ல வீடியோவை நான் அடுத்த வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுகிறோம். இந்த வீடியோ வந்து இப்போதைக்கு முடிச்சுக்கிறோம். ஓகே, பாய்.
பாய்.
ஓகே, நன்றி, வணக்கம்.